வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, அதாவது சிவில் வழக்குகள் வந்து எப்போ முடியும், எவ்வளோ நாள் இழுக்கும், 2 ஆண்டில் முடியுமா, 4 ஆண்டில் முடியுமா, 10 ஆண்டுகளில் முடியுமான்னு இப்படி பல்வேறு நண்பர்கள் வந்து நம்மிடம் வினா எழுப்புனாங்க. அதற்கு பதிலளிக்கும் விதத்தில் இந்த காணொலியை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். பொதுவாக சிவில் வழக்குகள், அதாவது நிலம் சம்பந்தமான வழக்குகள் அல்லது பாண்டு சம்பந்தமான பணம் கடன் பெறுவது சம்பந்தமான வழக்குகள், பல்வேறு சிவில் வழக்குகள் வந்து தாக்கல் செய்கிறாங்க நீதிமன்றத்தில். அப்படி தாக்கல் செய்தவுடன் அந்த பிரதிவாதி என்று சொல்லக்கூடிய எதிர்த்தரப்பினருக்கு வந்து நீதிமன்றம் மூலம் சம்மன் சார்பு செய்யப்படும். அந்த வழக்கு நகலும் வந்து அதில் காப்பி வந்து அனுப்புவாங்க. இப்படி அனுப்பும்போது அந்த சம்மனை, நீதிமன்ற சம்மனை பெற்றுக்கொண்ட பிரதிவாதி வந்து உடனடியாக அவர் வந்து ஒரு வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராவார். அவர் தரப்பு வாதங்களை எடுத்துரைப்பார். இப்படி வழக்கமான நடைமுறை வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். பொதுவாக வந்து அந்த சம்மனை வாங்கக்கூடிய பிரதிவாதி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றால் அது வந்து யார் வழக்கு போட்டாங்களோ வழக்கு போட்டவர்கள் வாதிக்கு சாதகமாக நீதிமன்றம் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஒருதலைப்பட்ச தீர்ப்பு வழங்கிடும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2-3 மாதத்தில் வழக்கு போட்டவங்களுக்கு கேஸு முடிஞ்சிடும், 3 மாத காலத்தில் முடிஞ்சிடும். ஆனால் அந்த பிரதிவாதி வழக்கறிஞர் மூலம் அவர் வாதத்தை பிரதிவாதத்தை எடுத்துரைக்க நீதிமன்றத்தில் ஆஜராகும்போது அப்போ அவங்களும் வந்து பதில் வழக்கு போட்டதுக்கு அவங்க சைடு என்ன பதில் சொல்கிறாங்க, எதிர்வாதம் என்ன சொல்கிறாங்க என்று சொல்லக்கூடிய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வாதத்தை வந்து அவங்க வந்து பதிவு செய்வாங்க. இப்படி வழக்கு நடைமுறைகள் போகும். அதாவது வாதி தரப்பு வழக்கு தாக்கல் செய்தவர் அவர் தரப்பு சாட்சியங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார். பிரதிவாதி தரப்பு சாட்சியங்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள். அதுக்கப்புறம் வந்து வழக்கறிஞர், வாதி தரப்பு வழக்கறிஞர், பிரதிவாதி தரப்பு வழக்கறிஞருடைய வாத பிரதிவாதங்கள் நடைபெற்ற பிறகு தீர்ப்பு வழங்கப்படும். இது வந்து பொதுவாக படிப்படியான நடைமுறை வந்து நீதிமன்றத்தில் நடைபெறும். இந்த நடைமுறைகளில் வந்து காலதாமதம் ஆகுது என்னன்னு காட்டிங்கன்னா, வழக்கு தாக்கல் செய்தவருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக ஆஜராகி வழக்கை நடத்தவில்லை என்றாலும், பிரதிவாதியுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக வாய்தா தேதிகளில் ஆஜராகி வழக்கை நடத்தவில்லை என்றாலும், அல்லது நீதிபதிகள் வேக்கண்டு அந்த நீதிமன்றத்தில் இருக்குது, அந்த போஸ்டிங்கை விசாரணைக்கு நீதிபதிகள் இல்லை, அல்லது நீதிபதிகள் வந்து லீவில் இருக்காங்க எனும் பட்சத்திலும் வந்து இந்த வழக்குகள் காலதாமதமாகும், அடுத்தடுத்த வாய்தா போய்கிட்டே இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாதி தரப்பு வழக்கறிஞரோ அல்லது பிரதிவாதி தரப்பு வழக்கறிஞரோ ஒரு மெயின் வழக்கு சிவில் வழக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும்போது அதில் வந்து ஐஏ என்று சொல்லக்கூடிய இன்டர்லாக்குட்டரி பெட்டிஷன், அது பல்வேறு காரணங்களுக்காக அந்த பெட்டிஷனை அதில் வந்து அந்த வழக்கில் போடுவாங்க. இது மெயின் வழக்கில் இருக்கக்கூடிய உள் வழக்கு. அந்த ஐஏ பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய உள் வழக்கு, அதற்கும் இது மாதிரி வந்து படிநிலைகள் இருக்குது. எதிர்த்தரப்புக்கு வந்து காப்பி கொடுப்பாங்க, அதில் வந்து என்கொயரி நடக்கும், அதில் அப்புறம் தீர்ப்பு சொல்லுவாங்க, ஆர்டர்.